கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. மகிமையான காலையில் உங்களை சந்திப்பதிலே ஆண்டவருக்கு சந்தோஷம் அடைகிறேன். சங்கீதம் 119 160வது வசனம் சொல்லுகிறது, உம்முடைய வசனம் சமூலமும் சத்தியம், உம்முடைய நீதி நியாயமெல்லாம் நித்தியம். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஆண்டவருடைய வசனம் சத்தியமான ஒன்றாய் இருக்கிறது. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலை ஆக்கும். ஆமென், ஸ்தோத்திரம். ஆண்டவருடைய வசனத்தை நாம் அறிந்திருந்தால் அது நிமித்தமாய் நம்முடைய வாழ்க்கையிலே விடுதலைகள் உண்டாகும். வேதம் சொல்லுகிறது, வானமும் பூமியும் மாறி போனாலும் என் வார்த்தைகள் மாறாது என்று சொல்லி. ஆண்டவருடைய வார்த்தை எப்பொழுதுமே உண்மை உள்ளதாய், அது நித்திய நித்தியமாய் தலைமுறை தோறும் ஆமை அது நிரந்தரமானதாய் இருக்கிறது. ஆகவேதான் ஆமை ஆண்டவருடைய வசனம் ஆமை சத்தியமாய் இருக்கிறதுனாலே அந்த சத்திய வசனத்தை நாம் அறிந்து கொள்ளும் பொழுது பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, வியாதிகளிலிருந்து, பலவிதமான கட்டுகளிலிருந்து நாம் விடுதலையாக்கப்பட முடியும். ஆகவே ஆண்டவருடைய வசனத்தை நம்முடைய இருதயத்திலே கொண்டு வருவோம். அது சத்தியமானபடியினால் அது நிமித்தமாய் நம்முடைய வாழ்க்கையில விடுதலைகள் உண்டு, ஜெயம் உண்டு, நிச்சயமாய் ஆசீர்வாதங்கள் உண்டு. கண்களை மூடுவோம். நல்ல வேளைக்காய் நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம்பா. இந்த நாளிலும் சேர்ந்து நாங்கள் உம்மை மகிமைப்படுத்த ஆமை ஆண்டவர் இந்த வேளையிலும் இரக்கம் செய்திருக்கிறீர், உமக்கு நன்றி ஆண்டவரே. உம்முடைய வசனம் சத்தியமாகியால் அந்த சத்திய வசனத்தினால் உண்டான அந்த விடுதலை ஒவ்வொருவரும் சுதந்திரித்துக் கொள்ள கிருபை தாரும். இந்த நாள் ஆசீர்வாதமாயிருக்கட்டும், தேவைகள் சந்திக்கப்படட்டும், காரியங்கள் நன்மைகளாய் வாய்க்கப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் தருகிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.